இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவை நம்ம பார்க்கலாம். சில அனிமல்ஸ் ரொம்பவே க்யூட்டாக இருக்கும், சில அனிமல்ஸ் அப்படி இருக்கவே இருக்காது. அந்த வரிசையில் இருக்கிற விலங்குகளை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஏன்னா சில அனிமல்ஸ் பார்க்க அழகாக இருக்க மாட்டாங்க, ஆனால் நிறைய அவங்களுக்குன்னு பிரத்யேக பர்சனாலிட்டி இருக்கும். ப்ரோபாசிஸ் மங்கி அப்படின்ற ஒரு விலங்கு, அதோட மூக்கை பாருங்களேன் எவ்வளோ பெருசாக இருக்குது. இந்த மூக்கை வச்சு இந்த மங்கி ஃபீமேல் மங்கியை அட்ராக்ட் பண்ணுமா. அது மட்டும் இல்லாமல் எக்ஸலண்ட்டான ஒரு ஸ்விம் பண்ணுற விலங்கு இது. பெரிய தொந்தி வயிறு இருந்தாலும் மரத்துக்கு மரம் நல்லாவே தாவி குதிக்குமா இந்த மங்கி. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா pangolin. இதை பார்த்தா அனிமலா இல்லை ஒரு வெஜிடபிளானே நமக்கு சந்தேகம் வரும். இதோட உடம்பு ஃபுல்லாக செதில்கள் நிறையவே இருக்கும். அது கெரட்டின்னு சொல்லப்படுது. இது நம்ம முடிகள்லையும் நகத்துலையும் இருக்கு. என்ன ஒன்று இதுங்களுக்கு அது நிறையவே இருக்கு. இந்த அனிமல் இப்போ அழிந்து வரும் ஒரு உயிரினமாக இருக்கு. இந்த விலங்கை தமிழில் எறும்புண்ணிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. எறும்பை நல்லா தின்னும் இந்த விலங்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கக்கக்க போ அப்படின்னு வடிவேல் சொல்கிற மாதிரி இதோட பேர் கக்கப்போ. இந்த பறவையால் பறக்க முடியாது, குதிச்சு குதிச்சு ஓடும். உலகத்திலேயே பறக்க முடியாத ஒரு கிளி இதுதான். இதோட கால்களையும் மூக்கோட அழகையும் வச்சுதான் இது மரத்துல ஏறும். மரத்தை விட்டு கீழே இறங்கணும்னா அதோட சிறகுகளை வச்சு இது கீழே இறங்கும். இதோட பேர் என்ன? மறுபடியும் சொல்ற கக்கப்போ. இந்த விலங்கு பார்த்தீங்கன்னா இதோட பேரு டேப்பர். தும்பிக்கை மாதிரி இருக்கிற மூக்கு தான் இந்த விலங்கோட ஸ்பெஷாலிட்டி. பொருட்கள் எடுக்கிறதுக்கு இந்த நோஸை தான் அது உபயோகப்படுத்தும். ஃப்ரூட்ஸு, லீவ்ஸு எல்லாம் பறிக்கிறதுக்கு இதோட மூக்கை அது யூஸ் பண்ணிக்கும். இதை பார்த்தீங்களா? இதோட பேர் மெக்சிகன் அக்சோலாட்டில். இந்த விலங்கு வளரவே வளராது. இது தவளையோட டாட்போல் ஷேப்பில் இருக்கும். இதுக்கு மீனுக்கு இருக்கிற மாதிரி துடுப்பு, செவில் எல்லாம் இருக்கும். இதுக்கு நல்ல ஹீலிங் பவர் இருக்குது. இதோட உடம்புல எந்த ஆர்கன் சேதம் அடைஞ்சாலும் சரியாயிடும், ஈவன் அதோட பிரெயின் உட்பட. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஐ ஐ. என்ன ஏதோ சொல்கிறேன்னு நினைக்கிறீங்களா? இல்லை இல்லை, இதோட பேர் தான் ஐ ஐ. இந்த விலங்கு அதோட அன்யூஷுவலான மிடில் ஃபிங்கரை யூஸ் பண்ணும். இது பார்க்க சிம்பான்சி, ஏப்ஸ் வகையை சார்ந்ததாக தெரியும். இது மரப்பட்டைகளில் உள்ள இருக்கிற பூச்சிகளை பிடிச்சி சாப்பிடும். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விலங்கு எதுனா நேக்கட் மோல் ரேட். இந்த டைப் ரேட்ஸு ஆக்சுவலாக பொர்க்குபின்ஸ், கினியாபிக்ஸ் வகையை சார்ந்தது. மோரோவர் அவங்க நேக்கட் கிடையாது. அவங்க மேலே இருக்கிற ஹேரை பாருங்க. இந்த ரேட்டோட பற்கள் அதுங்களுக்கு ஏற்ற மாதிரி மூவ் பண்ணுற தன்மையுடையது. அப்புறம் அவங்க ஒரு பிக்கி ஈட்டர், அதாவது நல்லா விரும்பி உணவுகளை அவங்க உண்ணக்கூடியவங்க. இந்த வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சில விலங்குகளை பற்றி பார்த்தோம். அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு நல்ல ஒரு சுவாரஸ்யமான தகவல்களோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.